மிக்க நன்றி, மிக்க நன்றி. ஆம், இனிதான மதிய வணக்கம். அஞ்சலோட்ட கவிதா நிகழ்வு 48இல் நாம் மீண்டுமாக சந்திக்கிறோம். அழகான இந்த ஒரு பொழுதில் அனைவரோடும் இணைந்து சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இணைவுக்கு கை கொடுக்கும் ஒவ்வொருவரையும் அன்பாக வரவேற்றபடி அஞ்சலோட்ட கவி நிகழ்வை கோசல்யா சொர்ணலிங்கம் அவர்கள் தொடங்கி வைத்திருந்தார். ஏறத்தாழ 2 வருடங்களை தொட்டு எழும் அவர் தம் இழப்பின் நினைவுகளோடு அவர் விட்டு சென்ற பெண்களின் மேம்பாடு தாங்கிய அடிப்படை தொழிலாளர்களாய், தாதியராய், மருத்துவராய், உலகியல் பல்வேறு துறை சார்ந்தும் குடும்ப வாழ்வின் ஆணி வேர்களாய், தாயக பக்கலில் விடுதலை வேள்வியில் தம்மையே ஆகுதியாய் இந்த வீர மங்கையரென அனைவருக்குமாய் தோன்றா துணையாய் நம்மோடு இணைந்திருக்கும் கோசல்யா இணையரையும் மனதோடு தாங்கி ஒரு நிமிடம் அகவணக்கம் செலுத்திடுவோம். மிக்க நன்றி. நாம் எழுந்து நின்று அகவணக்கம் செலுத்தவில்லை என்று யாரும் நினைக்க வேண்டாம். ஜூமில் இணைந்திருப்பதனால் நாம் அனைவரும் பவ்யமாக இருந்தபடியே நின்று கொண்டு அகவணக்கம் செலுத்துவதாகவே எண்ணியபடி நம்முடைய அகவணக்கத்தை செலுத்தி இருந்தோம். எனவே இங்கு அஞ்சலோட்ட கவிதா நிகழ்வு இலைமறை காயாக இருக்கும் படைப்பாளர்களை, சாதனையாளர்களை இனம் காட்டிட இன்புறுகின்றது. படித்தவர்கள், அறிவார்ந்தவர்கள் தேர்வல்ல இது. 5 அகவை சிறுமிக்கும் பெண்ணிய சிந்தனை உள்ளாளாயின் அவளும் எழுவாள் தன் உரிமை பேணிட. பெண் உரிமை பற்றி பேசுகின்றோம், தன் உரிமை பற்றி நாம் விவாதிக்கின்றோம். விடுதலை உணர்வு பற்றியும் பேசுவோம், மானுடம் பற்றியும் அலசி எழுவோம். வளம் காத்து வாழ்த்துவோரை வாழ்த்தியும், போற்றுவோரை போற்றியும், நம்மை ஏற்றுவோரை தாராளமாக தாங்கியும் தொடரும் நாங்கள் எம்மோடு தொடரும் உறவுகளுக்கு மனதார்ந்த பெருநன்றி. வாழ்வியல் சாதனையாளர்கள் பெண்கள் நிறைந்த ஒற்றுமையை இத்தனை நிகழ்வுகளிலும் நாம் கண்டுள்ளோம், பெருமிதம் அடைகின்றோம். எத்துறையாயினும் அத்துறைசார் உன்னதம் உங்களுள் எடுத்துள்ளோம். உன்னதர் நினைவின் சமர்ப்பணம் தோழியரே. இத்தனை வரிகளும் கோசல்யா சொர்ணலிங்கம் அவர்கள் இந்த ஆரம்ப நிகழ்வை எடுத்தாண்டு தன் அழகான அந்த ஆளுமையோடு எடுத்தாண்ட பொழுது அவர் இணைத்துக் கொண்ட, அவர் சொந்த வரிகளாக இணைத்துக் கொண்ட வரிகளாக அவர் அந்த எடுத்த வரிகளை நாமும் தொடர்ந்து இணைத்தபடியே நான் சமீபத்தில் கூட பார்த்திருந்தேன். ஆரம்பத்தில் அவர் இணைந்திருந்த போது எப்படி எவ்வளவு அழகாக அந்த நிகழ்வுகளை கொண்டு சென்றிருந்தார். இதில் பலர் அங்கு அப்போதே இணைந்திருந்தீர்கள். எனவே அதையெல்லாம் நினைவில் நிறுத்தியபடி அவர் தம் ஆசிகளோடு லண்டன் தமிழ் வானொலி அதிபர் திரு nadamohan அவர்கள், துணைவியார் வாணி nadamohan இணையருக்கு முதன்மை நன்றிகளை தெரிவித்தபடி அனைத்துலக மகளிர் சார்பாகவும் நம் அனைவர் சார்பாகவும் தளமீந்து தரும் பணிக்கு நன்றி தெரிவித்தபடி நாம் இன்று இணைந்திருக்கிறோம். இணைந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரிகளுக்கும் ஒவ்வொரு உறவுகளுக்கும் மிக்க நன்றி. இந்த விடுமுறை நேரத்திலும் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நம்மோடு இணைந்து அழகாக செயல்கொள்ள வைத்திருக்கிற உங்களுடைய பணிக்கு மிக நிறைவான நன்றிகளோடு முதலில் நாம் எங்களை நாங்கள் ஒவ்வொருவரும் முதலில் அறிமுகம் செய்து கொள்வோம். இங்கு சிவமணி மட்டும் இன்னமும் இணைய வேண்டி இருக்கிறது. எனவே அவரை மெல்ல அழைத்தபடி நம்மை நாம் அறிமுகம் செய்து கொண்டு அடுத்த சுற்றுக்குள் இணைந்து கொள்வோம். இங்கு பத்மலோஜினி திருச்செந்தூர் செல்வன் அவர்கள் தம்மை அறிமுகம் செய்து கொள்கின்றார்.
அனைவருக்கும் உற்சாகமான மதிய வணக்கம். நான் லண்டன்ல இருந்து இணைந்து கொள்கிறேன். தற்சமயம் உதவி ஆசிரியராக பணிபுரிந்து கொண்டு அப்படியே அதை விட இப்பொழுது ஜிசிசி பிரெஞ்சு ஓலெவல், அது எல்லாரும் ஓலெவல்னு சொல்லுவாங்க, பிரெஞ்சு வகுப்புகள் தொடங்கி போய்கொண்டிருக்கிறது. அவளால்
நீங்கள் அவற்றை எடுக்கிறீர்களா?
ஆமாம், நான் தான் கிளாஸ் கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஜிசிசி பிரெஞ்சு வகுப்பு இந்த வருஷம் செய்திருக்கிறார்கள். இனி அடுத்த வருஷத்துக்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அப்படியே போய்கொண்டிருக்கிறது. இவ்வளவுதான் இப்போதைக்கு என்னுடைய நிலைமை.
முதலில் பன்மொழி வித்தகியாக ஆங்கிலம், பிரெஞ்சு, தமிழ், இன்னமும் வேறு ஏதும் மொழிகள் தெரிகின்றனவா?
அடுத்து இல்லை இல்லை,
இவற்றில் சரளமாக அத்தனையுமாக செய்யக்கூடியவராக ஒரு உதவி ஆசிரியையாக நம்மோடு, அதை விட மொழியில் பல்வேறுபட்ட பக்கங்களை தனதாக்கி கொள்ள வேண்டும், இளையவர்களோடு இணைந்து கொள்ள வேண்டும் என்ற பேரார்வம் கொண்ட இளையவளாக பத்மலோஜினி, அவருக்கு இன்னொரு இளையவள் பவித்ரா, இத்தனையாக நம்மோடு இணைந்தபடி அழகாக உருண்டு கொண்டிருக்கிற இந்த உலகத்தில் அவரையும் மிக அழகாக வரவேற்றபடி அடுத்து சந்திரவதனி சிவபாலசிங்கம் அவர்கள் தம்மை கனடாவிலிருந்து அறிமுகம் செய்து கொள்கின்றார்.
நன்றி.
அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நான் கனடா மொன்றியலிலிருந்து சந்திரவதனி சிவபாலசிங்கம். நான் வந்து ஒரு முதியோர் காப்பகத்தில் வந்து முழு நேர பணியில் இருக்கின்றேன். அத்துடன் எங்களுடைய ஆத்மயோதி தமிழர் இணையம் சொல்லி ஒரு தமிழ் பாடசாலையில வந்து நாங்களும் ஒரு சேவை அடிப்படையில தமிழ் ஆசிரியராக கலந்து கொள்கிறோம். அதை விட வானொலியில் கலந்து கொள்வது, இப்படியான கவிதை நிகழ்வுகளில் கலந்து கொள்வது போன்றவை என்னுடைய மீதி நேர செயற்பாடுகள் என்று நான் சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன்.
நாடகத்துறையோடு இணைவதை ஏன் சொல்லவில்லை? எனவே அழகாக அவர் மேடை நிகழ்வுகளோடும் பல்வேறு பக்கங்களோடும் தன்னை ஆர்வமாக இப்போது கூட இங்கு இணைந்தபடி அவசரமாக மீண்டும் செல்ல வேண்டிய ஒரு பக்கம் மிக விரைவாக, ஆனாலும் அதற்குள்ளும் தன்னை இணைத்துக் கொள்ள வேண்டிய பேரார்வம் கொண்டிருக்கிற சந்திரவதனி போன்ற ஆர்வம் உள்ளவர்களை இணைத்துக் கொள்வதில் எங்களுடைய கோசல்யா அஞ்சலோட்ட கவிதா நிகழ்வு பெருமை கொள்கின்றது. ஆம், வருக வருக என வரவேற்றபடி அடுத்து கீதா பரமானந்தன் அவர்கள் ஜெர்மனியிலிருந்து தம்மை அறிமுகம் செய்து கொள்கின்றார்.
அனைவருக்கும் இனிய மாலை மதிய வணக்கம். நான் ஜெர்மனியிலிருந்து கீதா பரமானந்தன். நான் ஒரு அம்மாவாக இப்பொழுது பணியாற்றி கொண்டிருக்கிறேன். நோய் காரணமாக தொழிலுக்கு போவதில்லை. என்னுடைய பெரும் பொழுது எனக்கு மன சாந்தியை தருவது இந்த தமிழோடு பயணிப்பது மட்டுமே. ஒரு தமிழ் ஆசிரியராகவும் தொடர்ந்து கொண்டிருக்கிறேன். நன்றி.
பேரார்வம் மிக்க சமூகத்தோடு இணைந்து கொள்கின்ற அத்தனை சகோதரர்கள், அரசியல் உட்பட சமூக செயல்பாடுகள் உட்பட தமிழ் உட்பட, மகன் மேடையேறுவார், மகள் இன்னொரு பக்கம் இணையாற்றுவார், சகோதரி அரசியலோடு இணைவார், சகோதரன் பல்வேறு வித்தைகளை தன்னகத்தை கொண்டு போய் குடும்ப சூழல் என்பது அத்தனை அழகாக தந்தை இட்டு வைத்த விதை இன்று உலகின் பல்வேறுபட்ட தளங்களை கலையோடும் கலை சம்பந்தப்பட்ட சமூக செயல்பாடுகளோடும் இணைந்து கொள்கின்ற ஒரு குடும்பத்தில் அவருடைய இன்னொரு சகோதரி என்னுடைய கல்லூரி பாடசாலை தோழி. எனவே அத்தனையாக ஒரு அழகான ஒரு சூழலை வைத்திருக்கிற கீதா பரமானந்தன் அவர்களை அதை விட அம்மா என்பது சாதாரணமானது அல்ல. இத்தனைக்குள்ளும் அம்மா என்பது மிக காத்திரமான பக்கம். அது இரண்டு குழந்தைகளை மிக அழகாக சமூகத்தோடும் இணைந்தபடி வளர்ப்பது என்பது இன்னும் பாரிய பொறுப்பு. அதனையும் அழகாக செய்து கொண்டிருக்கிற அவரை மிக அன்பாக வரவேற்றுக் கொண்டு தாயகத்திலிருந்து சர்வேஸ்வரி சிவரூபன் அவர்கள் நம்மோடு இணைந்து கொள்கின்றார்.
அனைவருக்கும் வணக்கம். தலைவருக்கும் துணைத் தலைவருக்கும் இந்த நிகழ்ச்சி கொண்டு தலைமை உங்களுக்கும், எங்களோடு சேர்ந்து கவிதை நிகழ்வுகளை நடத்த வந்த சக தோழியர்களுக்கும் வணக்கம் கூறிக்கொண்டு, பெருசாக என்ன நெடுக நீங்கள் அறிந்ததுதானே, ஒரு பன்முகப்பட்ட ஒரு எழுத்தாளர் கவிஞர் என்று சொல்வதில் தான் எனக்கு நிரப்பால் இருக்கின்றது. எல்லா துறைகளிலும் பங்கு பற்றி என்னுடைய பயணம் தமிழ் பயணமும் சைவ பயணமுமாக தொடங்கிக் கொண்டிருக்கிறது. நன்றிகள், வாழ்த்துக்கள்.
எங்களிடம் என்னென்ன திறமைகள் இருக்கிறதோ அதனை பயன் கொள்வதற்கு நமக்கு தெரிய வேண்டும்.
நன்றிகள்.
எனக்கெல்லாம் உண்மையிலேயே நாடகம் நடிக்க வேண்டும் என்று சரியான விருப்பம். ஆனால் சந்தர்ப்பத்தை நான் தேடிக்கொள்கிறேன் கிடையாது. ஆனால் இவர் எங்கு அந்த சந்தர்ப்பம் அமைகின்றது அந்த சந்தர்ப்பத்தை தனதாக்கி கொள்ள வேண்டும் என்பதில் பேரார்வம் மிக்கவர். அது நிச்சயமாக அதுதான் உங்களுக்கான தளத்தையும் உங்களுக்கான வரவேற்பையும் பெற்றுக் கொடுக்கும். எனவே சர்வேஸ்வரி அவர்களை பார்க்கும்போது அவர் என்ன தளம் தமக்காக கிடைக்கிறது, அதனை சரியான முறையில் ஒரு சோர்வின்றி எங்கு எங்கு சென்றாலும் சோர்வின்றி அந்த தளத்தை தனதாக்கி கொள்வது என்பது மிக சிறப்பான பழக்கமும் பக்குவமும். அதனை அழகாக செயல்கொள்கின்ற சர்வேஸ்வரி சிவரூபன் அவர்கள் ஒரு பசுமையின் தளிராக நம்மோடு இணைந்திருக்கிறார். எனவே அவரை அன்பாக வரவேற்றபடி இப்போது சிவமணி புவனேஸ்வரன் அவர்கள் தம்மை சுவிட்சர்லாந்திலிருந்து தம்மை அறிமுகம் செய்து கொள்கின்றார்.
அனைவருக்கும் வணக்கம். நானும் சுவிஸ் நாட்டில் பல காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இளம் தலைமுறையினர், தமிழ் இளம் தலைமுறையினருக்கு தமிழை பயிற்றுவிப்பதில் ஆர்வமுள்ளவளாக இன்று வரை பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். அதுபோல கவி அரங்குகள், பட்டிமன்றங்கள் அப்படியான நிகழ்ச்சிகளிலும் பங்கு பற்றி கொண்டு சூமூடாக ஓரளவு தமிழோடு இணைந்து கொண்டிருக்கின்றேன். அவ்வளவுதான் என்னை பற்றியது. நன்றி.
மிக்க நன்றி. பெரிதாக ஒன்று சொல்வதற்கில்லை என்று பெரிதாக நிறைத்து வைத்திருக்கிற ஒவ்வொருவரையும் இணைந்திருப்பதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி. ஆம், அழகான குரல் வளம், ஆளுமை திறன், தமிழ் ஆசிரியை, அத்தோடு நல்ல குடும்ப தலைவி, இத்தனைக்கு இதை விட வேறு என்ன வேண்டும்? அதை விட பல்வேறுபட்ட தளங்களில் தன்னை தமிழோடும் தமிழ் செயல்கொள்ளும் இடங்களிலும் இணைத்துக் கொள்வதில் பேரார்வம் இத்தனையும் நிறைந்திருக்கிற சிவமணி புவனேஸ்வரன் அவர்களை, ஒரு அழகிய தமிழ் மகளை இங்கு இணைத்துக் கொள்வதில் நாம் பேரார்வம் கொண்டபடி வருக வருகிற வரவேற்றபடி, இங்கு ஜெயசக்தி பிரபாகரன் அவர்கள் தாயகத்திலிருந்து தம்மை அறிமுகம் செய்து கொள்கின்றார். எனக்கு தமிழச்சி தங்கபாண்டியனாகவே எப்போதும் தெரிவார். எனவே அவரை அறிமுகம் செய்து கொள்கின்றேன்.
நன்றி சகோதரி. எல்லோருக்கும் இந்நேர இனிதான வணக்கம். நான் ஜெயசக்தி பிரபாகரன், தாயகத்திலிருந்து இணைந்திருக்கின்றேன். நான் இல்லத்தரசியாக இருக்கின்றேன். எனக்கான எனது நேரங்களை தமிழோடும் கவிதைகளோடும் இணைத்துக் கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அழகாக இளமையோடும் வளர்ந்த குழந்தைகள் பல்கலைக்கழகம் அல்லது பல்கலைக்கழகம் முடித்து விட்டார்களா தெரியவில்லை, அவர்களையும் இணைத்தபடி பல்வேறு இடங்களை அவர்கள் குடும்பத்தவரோடு இணைந்து தரிசித்து அழகாக. இப்ப நாங்க நினைப்போம் ஏதோ நாங்க வெளிநாட்டுல இருந்தோன்னு ஏதோ பல இடங்களை பாக்குறோம் பெருசம். ஆனா அவர் தாயகத்தில் இருந்தபடி எங்களை விட இன்னமும் அழகாக பல்வேறு இடங்களின் தரிசனம், பல்வேறுபட்ட அழகான ரசனை உள்ள பெண்ணாக நிச்சயமாகவே எளியவளாக நம்மோடு தமிழோடும் தமிழ் வளத்தோடும் குழந்தைகளோடும் குழந்தைகள் நலத்தோடும் இணைந்தபடி காத்திருக்கின்ற ஜெயசக்தியை இணைத்துக் கொள்வதில் பெருமகிழ்வு கொண்டபடி வரவேற்றுக் கொண்டு கனடாவிலிருந்து ஜெபாஸ்ரீ தெய்வீகன் அவர்கள் தன்னை அறிமுகம் செய்து கொள்கின்றார்.
வணக்கம். நான் ஜெபாஸ்ரீ தேவியன், கனடாவிலிருந்து. நான் முதியோர் இல்லத்தில் முதியோர் காப்பகத்தில் முழு நேர வேலை செய்கின்றேன். அத்தோடு சிறுகதை எழுதுறது, நாடகங்கள், சின்ன பிள்ளைகளுக்கு நாடகங்கள் சொல்லிக் கொடுக்குறது, எங்களோட ஒன்றியத்தினூடாக எங்களோட சின்ன பிள்ளைகளுக்கு நாடகங்கள் சொல்லிக் கொடுக்கறத செய்து கொண்டிருக்கிறேன். அதோடு உங்களோடு இணைந்து கவியரங்கு பட்டிமன்ற அதுகளிலும் இணைந்து கொண்டிருக்கின்றேன். தொடர்ந்து பயணிப்பேன். நன்றி. இந்த தளம் தந்த அதிபர் அவர்களுக்கும் நன்றி.
மிக அழகாக மிக பாந்தமாக அமைதியாக கதை சொல்கின்ற கோசல்யா சொர்ணலிங்கம் அவர்களுடைய உறவை நான் நினைக்கிறேன். நாம் நிச்சயமாகவே அந்த உறவோடும் இணைந்தபடி சமீபத்தில் ஜெயபால் அண்ணாவையும் அழைத்து குடும்பத்தோடு இணைந்திருந்த படங்களையும் கூட பார்க்கக்கூடியதாக இருந்தது. அந்த மகிழ்வை நாம் பார்த்த நிறைவோடு தாய கனடா பக்கத்திலிருந்து தான் சந்தித்த பக்கங்களை வரியோடு இணைத்து அவற்றை மற்றவர்களும் உணர்வோடு தைக்கும் வண்ணமாக கவிதைகளையும் பல்வேறுபட்ட பக்கங்களையும் படிப்பதில் பேரார்வம் கொண்ட ஜபாஸ்ரீ தெய்வீகன் அவர்கள் இன்னமும் பல்வேறு தளங்களை தொட வேண்டும், அவருடைய பேரார்வம் நிறைவாக வேண்டும் என்று வரவேற்பையும் வாழ்த்துக்களையும் கூறியபடி அவரையும் நம்மோடு இணைத்தபடி ஆம் இத்தனை பேராக நாம் இணைந்திருக்கிறோம். எனவே மிக அழகாக நான் சுவிட்சர்லாந்தில் ஆம் நான் நினைக்கிறேன் தல 30 வருடங்களுக்கு மேலாக வாழ்கிறேன். பாமுக தளத்தோடு நீண்ட காலமாக, கவிதை தளத்தோடும் நீண்ட காலமாக தொடர்போடு இருக்கிறேன். நான் சாதாரண ஒரு குடும்ப தலைவியாக உங்கள் ஒவ்வொருவரோடும் இணைந்தபடி இந்த நிகழ்வை எடுத்துச் செல்வதில் கோசல்யா அவர்களின் ஆசியோடு எடுத்து செல்வதில் பெருமகிழ்வு கொண்டபடி நான் இணைந்து கொள்கிறேன். மிக அழகாக இணைந்து கொண்டே இருக்கும் இந்த அஞ்சலோட்ட கவிதா நிகழ்வு 48 இணைந்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு சகோதரிகளையும் மிக அன்பாக வரவேற்றபடி முதல் சுற்றை பத்மலோஜனை திருச்செந்தூர் செல்வன் அவர்கள் மெல்ல பார்த்துக் கொள்ள, இரண்டாவது சுற்றுக்கு யாருக்காவது ஆர்வம் இருந்தால் இரண்டாவது சுற்றின் பக்கத்தோடு சொல்லிக் கொள்ளலாம், இல்லாவிட்டால் ஓரிரு வரிகளை நாம் கிரகித்து ஏற்றுக்கொண்டபடி சென்று கொள்ளலாம். எனவே முதலில் நாம் பல்வேறு பட்ட பக்கங்களில் மெல்ல மௌனிகளாக இருந்து கொள்வோம், அல்லது மெல்ல கோபித்துக் கொண்டால் இவள் திமிர் பிடித்தவள் என்பார்கள், அல்லது இவள் ஒரு போக்கு என்பார்கள், அப்படியாக பார்த்துக் கொள்வார்கள். எனவே என் கேள்வி இங்கு சினத்து எழுந்தால் தவறாமோ? எனவே அந்த அஞ்சலோட்ட தடியை மெல்ல கொடுத்தபடி பத்மலோஜனியை ஓட தயாராகிறார். சினத்தெழுந்தால் தவறாமோ?
சினத்தெழுந்தால் தவறாமோ? வரலாறுகளை உணரவில்லை, வார்த்தைகளை நம்பவில்லை. வரலாறுகளை உணரவில்லை, வார்த்தைகளை நம்பவில்லை. உணர்வுகளை மதிக்கவில்லை, உள்ளங்களில் இடமில்லை. உணர்வுகளை மதிக்கவில்லை, உள்ளங்களில் இடமில்லை. உண்மைகளை சொல்ல சினங்களும் வெளிப்படும். உண்மைகளை சொல்ல சினங்களும் வெளிப்படும். எண்ணங்களை எளிதாக்கினால் வண்ணங்களாய் மாறுமோ? எண்ணங்களை எளிதாக்கினால் வண்ணங்களாய் மாறுமோ? மாறும் வரை காத்திருந்தால் வானவில்லில் சேர்ந்திடுமோ? மாறும் வரை காத்திருந்தால் வானவில்லில் சேர்ந்திடுமோ? பெண்ணாக பிறந்தது ஆண்களை அடக்கவில்லை. பெண்ணாக பிறந்தது ஆண்களை அடக்கவில்லை. ஆளுமைகளை உருவாக்க உன்னதர்கள் மேன்மையுற. ஆளுமைகளை உருவாக்க உன்னதர்கள் மேன்மையுற. உருவாக்கியவன் உணரவில்லை, பெண்மையை அடிமையாக்கும். உருவாக்கியவன் உணரவில்லை, உண்மையை அடிமையாக்கும். தரமற்ற மனிதர்கள் வாழ்கின்ற சூழலிலே, தரமற்ற மனிதர்கள் வாழ்கின்ற சூழலிலே சினத்தெழுந்தால் தவறில்லை தரணியிலே. சினத்தெழுந்தால் தவறில்லை தரணியிலே. நன்றி, நன்றி. அடுத்ததாக கவி வடிக்க சந்திரவதனி அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். நன்றி.
மீண்டும் அனைவருக்கும் வணக்கம். சினந்தெழுந்தால் தவறாமோ, சினந்தெழுந்தால் தவறாமோ, எனக்கு சிரிப்பாக இருக்கிறதே இப்படி சின்னத்தனமாய் சிந்திக்கும் சிற்றறிவு கொண்ட சிறியோர் மத்தியில். சினந்தெழுந்தால் தவறாமோ, எனக்கு சிரிப்பாக இருக்கிறதே இப்படி சின்னத்தனமாய் சிந்திக்கும் சிற்றறிவு கொண்ட சிறியோர் மத்தியிலே. பெண்ணென்றாலும் இறங்கிடா பேய்கள் போல் எம்மவர் உணர்வுகளை உதாசீனப்படுத்தும் வகை. பெண்ணென்றாலும் இறங்கிடா பேய்கள் போல் எம்மவர் உணர்வுகளை உதாசீனப்படுத்தும் வகை.
உரைத்திடும் உதவா கருத்துக்களும் உண்மையில்லா விடயங்களும் அவளை மறந்தே அவள் தேகத்தில் கோபத்தீயை மூட்டக்கூடும். உரைத்திடும் உதவாக்கரை கருத்துக்களும் உண்மையில்லா விடயங்களும் அவளை மறந்தே அவள் தேகத்தில் கோபத்தீயை மூட்டக்கூடும். பொறுமைக்கும் ஓர் எல்லை உண்டு என்பார், ஆனால் அந்த எல்லைக்கும் ஒருவர் தொல்லை கொடுத்தால். பொறுமைக்கும் ஓர் எல்லை உண்டு என்பார், ஆனால் அந்த எல்லைக்கும் ஒருவர் தொல்லை கொடுத்தால். அநீதியை கண்டும் அக்கினி போல் உக்கிரம் கொள்ளாமல் இருக்க நாம் சாதாரண மனுஷியரே அன்றி அந்த பொறுமை காக்கும் பூமாதேவி அல்லவே. அநீதியை கண்டும் அக்கினி போல் உக்கிரம் கொள்ளாமல் இருக்க நாம் சாதாரண மனுஷியரே அன்றி அந்த பொறுமை காக்கும் பூமாதேவி அல்லவே. அறிவிலிகள் பலராலும் அப்பப்போ ஏவப்படும் சொல்லம்புகள் தம்மை தம் சிந்தையிலோ தேகத்திலோ தாங்கும் திராணியற்ற பேதியராய். அறிவிலிகள் பலராலும் அப்பப்போ ஏவப்படும் சொல்லம்புகள் தம்மை தம் சிந்தையிலோ தேகத்திலோ தாங்கும் திராணியற்ற பேதியராய். பலத்தாலும் பணத்தாலும் தம்மை ஒடுக்க முடியாதென பித்து பிடித்தலையும் பிடிச்சிராவி மக்களின் பித்தலாட்டங்கள் மத்தியிலும். பலத்தாலும் பணத்தாலும் தம்மை ஒடுக்க முடியாதென பித்து பிடித்தலையும் பிடிச்சிராவி மக்களின் பித்தலாட்டங்கள் மத்தியிலும். மனித நேயம் என்பதே மரணித்துவிட்ட வகையில் மாந்தர் பலரும் மனித மனங்களை மழுங்கடிக்க ஆற்றிடும் காரியங்களும் மகா பாவங்களும். மனித நேயம் என்பதே மரணித்துவிட்ட வகையில் மாந்தர் பலரும் மனித மனங்களை மழுங்கடிக்க ஆற்றிடும் காரியங்களும் மகா பாவங்களும். தாங்க முடியாத தாரகை பெண் சினந்தெழுந்தால் என்ன, அந்த பூமாதேவி கூட கைகள் தட்டி வாழ்த்து கூறுவாள். தாங்க முடியாத தாரகை பெண் சினந்தெழுந்தால் என்ன, அந்த பூமாதேவி கூட கைகள் தட்டி வாழ்த்து கூறுவாள் என்று சொல்லிக்கொண்டு அடுத்து எனக்கு பிறகு தன்னுடைய கவிதையை தர ஜெர்மன் வாழ் கீதா பரமானந்தன் அவர்கள்.
அனைவருக்கும் மீண்டும் வணக்கத்துடன் கவியை தருகிறேன். சினந்தெழுந்தால் தவறாமோ? முடியாமை முகவரியின்றி முழு நாளும் இயங்குகின்ற
Aram oder Taram.
மன்னிப்புடன் மீண்டும் தொடர்கிறேன். சினந்தெழுந்தால் தவறாமோ? முடியாமை முகவரியில் முழு நாளும் இயங்குகின்ற அடியாகும் வார்த்தை இடியாகும் வார்த்தைக்குள்ளும் இளம்புறையாய் தொடர்பவள் நீ.
முடியாமை முகவரியின்றி முழு நாளும் இயங்கி நின்று இடியாகும் வார்த்தைக்குள்ளும் இளம்புறையாய் தொடர்பவள். சத்தமற்ற இலக்குடனே சந்தன கட்டு என நித்தியமும் நெஞ்சுக்குள் நிறுத்தா போராட்டம் உடன் உனக்கு. சத்தமற்ற இலக்குடனே சந்தன கட்டு என நித்தியமும் நெஞ்சுக்குள் நிறுத்தா போராட்டமுடன் நீ. இல்லத்தில் உள்ளத்தில் இன்பத்தின் ஊற்றி நீ. இல்லத்திலும் உள்ளத்திலும் இன்பத்தின் ஊற்றி நீ. எல்லோர்க்கும் எல்லாமாய் எடுபடியாய் சுற்றுபவள் நீ. எல்லோர்க்கும் எல்லாமாய் எடுபடியாய் சுற்றுபவள். கடமை கருணை என்னும் ககன திரையகற்றி, கடமை கருணை என்னும் ககன திரையகற்றி கனவுகளை நனவாக்க கணங்களும் ஓடி, கனவுகளை உன் கனவுகளை நினைவாக்க கணங்களும் ஓடி, உச்சிகளை தொடுகையிலே உருட்டிவிடும் சுடுகலனாய் நீ. உச்சிகளை தொடுகையிலே உருட்டிவிடும் சுடுகலனாய் நிச்சயித்த ஆசைகளை நிட்டுரமாய் தகர்த்து, நிச்சயித்த ஆசைகளை நிட்டுரமாய் தகர்த்து சித்திரத்தை சீரழிக்க சினந்தெழுந்தால் தவறாமோ? சித்திரத்தை சீரழிக்கையில் நீ சினந்தெழுந்தால் தவறாமோ? பாரதனின் நடைமுறையில் பாவையிவள் வெறும் சடமோ? பாரதனின் நடைமுறையில் பாவையிவள் வெறும் சடமோ? பொறுத்தவைகள் போதுமம்மா நீ, பொறுத்தவைகள் போதுமம்மா. புடமுடு உன்னை நீ, புடமிடு உன்னை நீ. சிறுமகளை சிதறடித்து சிந்தனைக்கு வேலை கொடு. சிறுமகளை சிதறடித்து உன் சிந்தனைக்கு வேலை கொடு. உனக்கும் உணர்வுண்டு உவப்புக்களை ஏற்றுவிடு. உனக்கும் உணர்வுண்டு உவப்புக்களை ஏற்றுவிடு. மனத்தின் தேர்வுகளை மகிழ்வோடு பற்றிவிடு. உன் மனத்தின் தேர்வுகளை நீ மகிழ்வோடு பற்றிவிடு. நன்றி, வணக்கம். அடுத்ததாக
சர்வேஸ்வரி சிவரூபன் அவர்கள்.
சர்வேஸ்வரி அவர்களை அழைக்கிறேன். நன்றி.
அவர் நடைமுறைகளை அவள் ஜடமா புடமிடு என்று அவளை உறக்க அழைத்ததனால் மெல்ல அடுத்த பேரை மெல்ல தழுவ விட்டு சர்வேஸ்வரி சிவரூபன் அவர்கள்.
வணக்கம் வணக்கம். சினம் தெளிந்தால் தவறாமல் பின்தூங்கி முன்னெழுந்து பின்பற்றி தொழில் புரிந்து, பின்தூங்கி முன்னெழுந்து பின்பற்றி தொழில் புரிந்து கண்முன்னே களமா.